அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இயேசு அவர்கள் கடவுளா அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பு. இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் இது எதனால் பேசப்படுகிறது அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் பொதுவாகவே எல்லா விஷயங்கள்லையும் இது சரி இது தவறு அப்படிங்கிற கருத்து பரிமாற்றங்கள், ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை தாண்டி வெறுப்பை உமிழ்வதற்காக பேசப்படுவதற்கு நம்ம என்றைக்குமே வந்து ஆதரவு அளிக்க போகிறது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலும் இது சரி இது தவறு அப்படிங்கிறது மதமாக இருக்கட்டும் எல்லா விஷயங்கள்லையுமே பேசப்பட்டு கொண்டு தான் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இப்போது ஒருத்தர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதரா அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு பேசுகிறாருன்னா அது நம்மளை அவமதிக்கிறதாக அர்த்தம் கிடையாது. அது அவருடைய கருத்தை அவர் முன்வைக்கிறார், சரியாக இருந்தால் அவர் சொல்ல போகிறார். அதே அடிப்படையில் கிறிஸ்தவ மக்கள் அடிப்படையாக இயேசு அவர்களை கடவுளாக நம்புகிறாங்க. எனவே அந்த கோட்பாடு எந்த அடிப்படையிலெல்லாம் தவறு என்பதை என்ன செய்கிறோம், நம்ம வந்து சொல்கிறோம். இதை நம்ம மட்டும் சொல்கிறதில்ல, பொதுவாக கிறிஸ்தவ மக்களில் இருக்கக்கூடிய இன்னும் பல பிரிவுகள், சில பிரிவுகளை என்ன செய்கிறாங்கன்னா இந்த தலைப்பை வந்து பேசுகிறத நம்ம பார்க்குறோம். ஆக இது யாரையும் அவமதிப்பதாக முதல்ல நினைக்கக்கூடாது. யாருடைய நம்பிக்கையும் நம்ம வந்து கேலி செய்கிறதாகவும் நினைக்கக்கூடாது. ஏன்னா இஸ்லாமே எப்படி சொல்லுது அப்படின்னா, உதுஉ இலா சபீலி ரப்பிக்க, நபியே உங்களுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் அழை அழையுங்கள், பில் ஹிக்மா, ஞானத்தை கொண்டு அடையுங்கள்னு சொல்லுது. வெட்டியான கேலியான வார்த்தைகளை கொண்டு பேசுறது இஸ்லாத்தையே அனுமதி கிடையாது. இது ஒரு தகவல். அதை தாண்டி முஸ்லீம்களுக்கும் இயேசு அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். இயேசு அவர்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுடைய நம்பிக்கையில் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒருவர். இது பொதுவான ஒரு கருத்தாக சொல்லலை. இஸ்லாமே இயேசு அவர்களை முஸ்லீம்களுக்கு எப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னால், முஸ்லீம்கள் படைத்த இறைவன் ஒருவனை நம்புகிறோம், அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று நம்புகிறோம். அந்த இறைவன் இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று வழிகாட்ட பல இறை தூதர்களை அனுப்பினான் என்று நம்புகிறோம். அந்த இறை தூதர்களில் இறுதியானவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும், அதற்கு முன்னால் வந்த தூதர் இயேசு அவர்கள் என்றும் நம்புகிறோம். ஆக இங்கே ஒரு முஸ்லீம் இயேசு அவர்களை நேசிப்பது என்பது அவனுக்கு கட்டாய கடமை. யாராவது ஒருவர் இயேசு அவர்களை வெறுத்தாலோ அவர் மீது வெறுப்பை உமிழ்ந்தாலோ அவர் யாரு? அவர் ஒரு முஸ்லீமே கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னு சொன்னால் அவர் ஒரு நிரந்தர நரகத்திற்குரிய குற்றத்தை செய்கிறார் என்பது இஸ்லாத்துடைய கோட்பாடு. ஆக இயேசு அவர்களும் அவருடைய தாயாரும் இஸ்லாத்தில் மிக முக்கியமான நபர்கள். இருந்தாலும் எந்த இடத்துல நம்ம முரண்படுறோம் அப்படின்னா இயேசு அவர்கள் கடவுள் அல்ல அப்படிங்கிறது தான். அதை விளக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல் விஷயம், கடவுள் மனிதனாக வருவானா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அது ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு க கருத்து கிடையாது. இந்த உலகையும் அண்ட சராசரங்களையும் இவற்றில் உள்ள எல்லாவற்றையும் படைத்து நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பரிசுத்தமான இறைவன், எந்தவித பலகீனங்களும் குறைகளும் இல்லாத ஒரு கடவுள் மனித ரூபத்தில் வருவான் என்று நம்புவதே ஒரு அறிவுபூர்வமான ஏற்றுக்கொள்ளத்தக்க கருத்து கிடையாது. ஆக இயேசு அவர்கள் என்ன செய்ய முடியாது? கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிதானே? கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடியவர்களே பொதுவாக எல்லா மனிதர்களையும் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் கடவுள் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்? கடவுள் மனிதனாக வரமாட்டான் அப்படிங்கிற ஒரு கருத்து அவர்களிலும் இருக்கிறதுனால. சில கிறிஸ்தவர்கள் இப்படி சொல்லலாம், கடவுள் எல்லாவற்றின் மீதும் ஆற்றலுடையவர், கடவுள் தான் என்ன செய்ய நினைச்சாலும் அவரால் செய்ய முடிந்தவர், அந்த அடிப்படையில் அவர் மனிதனாக வர நினைச்சா வர முடியும் தானே அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செய்யலாம். குர்ஆனும் அது சொல்லுது, இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றலுடையவன். நீங்கள் யாரை ஆண்டவர் என்று சொல்றீங்களோ அவனைத்தான் நம்ம அல்லாஹ்னு சொல்கிறோம் அரபி மொழியில். அது இறைவனுடைய பெயரும் கூட. அந்த இறைவன் எல்லாவற்றின் மீதும் ஆற்றலுடையவன் தான். ஆனால் ஒரு கடவுள், இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன், எல்லாம் வல்ல இறைவன், கடவுள் தன்மைக்கு முரணான ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். இப்போ இங்கே நம்ம கவனிக்கணும், கடவுள் மறந்து போனார் அப்படின்ற ஒரு கருத்தை நான் முன் வச்சா இங்கே உள்ள யாருமே அதை என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்? நான் சொல்கிறேன், கடவுளுக்கு எல்லாமே முடியும் தானே, அப்போ கடவுள் மறந்து போகிறதும் அவர் நினச்சா முடியும் தானேன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அதை ஏற்றுக்கொள்ள முடியாதப்பா, எல்லாமே கடவுளுக்கு முடியும். ஆனால் கடவுளுடைய தன்மைக்கே முரணான ஒரு விஷயத்தை கடவுள் ஒருபோதும் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவோம். சேம் அதே தான் நீங்கள், கடவுளுடைய தன்மைக்கே முரணானது தான் ஒரு சாதாரண ஒரு பலகீனங்கள் கொண்ட படைப்பான மனித ரூபத்தில் வருவது அப்படிங்கிறது. எனவே அந்த முதல் அடிப்படை, இயேசு ஒரு மனிதன் என்பது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அவர் கடவுள் அல்ல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முதல் ஆதாரம். இரண்டாவது, இயேசு அவர்கள் ஒரு பெண்ணினுடைய கருவிலே உண்டாகி பிறந்தவர். ஒரு கருவிலே ஒன்பது பத்து மாதங்கள் இருந்து அதிலிருந்து ஒரு குழந்தையாக பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒருவர். இப்படி யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்த எல்லாம் வல்ல இறைவன் ஒரு பெண்ணினுடைய கருவில் பிறந்தான்.
அப்படின்னு சொல்றது யாராலேயாச்சும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? யாருமே அதை ஏற்றுக்கொள்றதில்லை. இந்த உலகத்தை படைத்த இறைவன் மலஜலம் கழிக்கக்கூடிய ஒரு மனிதனாக, குழந்தையாக, பலகீனமுடைய ஒருவராக இருந்தார். ஏன்னா இயேசு அவர்கள் குழந்தையாக இருக்கும்போது நிச்சயமாக பலகீனமான நிலையில தான் இருந்தார். அப்படியா இல்லையா? இந்த உலகத்தை படைத்த இறைவன் பலகீனமான ஒரு நிலையில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது ஒரு அறிவுபூர்வமான கருத்து அல்ல. இதுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே பதில் இருக்கும், அதையும் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்லுவேன். அடுத்தது மூன்றாவது, இயேசு அவர்கள் உணவு உண்டு வாழக்கூடியவராக இருந்தார். இந்த விஷயத்தை குர்ஆனும் வந்து சொல்லுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மல் மசீஹ் இப்னு மரியம இல்லர் ரசூல், மரியமுடைய மகன் ஈசா, இயேசு அவர்கள் அலைஹிஸ்ஸலாம், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர் ஒரு இறை தூதரே தவிர வேறு இல்லை. அது ஹலத் மின் கபிலிஹிர் ரசூல், அவருக்கு முன்னாடியும் இது போல பல இறை தூதர்கள் வந்து போயிட்டாங்க. வ உம்முஹு சித்தீகா, அவருடைய தாயார் இருக்கிறாங்களே அவங்க உண்மையாளர், உண்மையாளவர். கான யஅகுலானி தஆம், அவங்க உணவு உண்ணக்கூடியவர்களாக இருந்தாங்க. நம்ம அதை பார்க்கலாம். எல்லா கிறிஸ்தவ சகோதரரும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான் நான் சொல்லக்கூடிய எல்லாமே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, யா அஹ்லல் கிதாப், வேதக்காரர்களே, தஆலவு இலா கலிமத்தின் சவாயும் பைனனா வ பைனக்கும், நீங்களும் நம்மளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான விஷயத்தின் பக்கம் வாங்க, அதில் வச்சு பேசுவோம். அதை தான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்க தானே, இயேசு அவர்கள் உணவு உண்டார், அவருடைய தாயுடைய மார்பகத்தில் பால் அருந்தி வளர்ந்தார். இன்னும் நம்ம அவர்களுடைய அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கருத்தின் அடிப்படையில் பார்த்தா கூட அவர் ஆட்டிறைச்சி உண்டார், இன்னும் சில பொருட்களை உண்டார், அதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஆக ஒரு இறைவன் அப்படிங்கிறவன் யார் அப்படின்னு சொன்னால் அல்லாஹு சமத். இறைவன் யார் அப்படின்னு சொன்னால் தேவையற்றவன். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஆண்டவன் இருக்கிறான்ல, நம்ம உங்க நீங்கள் யாரை ஆண்டவராக சொல்லுவீங்க, கர்த்தராக? அந்த கர்த்தர், அந்த காட் தேவையுடையவர் அப்படின்னு நீங்கள் ஏற்றுப்பீங்களா? கிடையாது, ஏற்றுக்க மாட்டீங்க. அந்த கடவுள் சாப்பிடக்கூடியவரா அப்படின்னு கேட்டால் என்ன செய்ய மாட்டீங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. கரெக்டு தானே? ஆனால் இயேசு அவர்கள் யாரு? சாப்பிடக்கூடிய ஒரு பலகீனமுடைய ஒரு ஒருவராக இருந்தார், பசி எடுக்கக்கூடிய ஒருவராக இருந்தார். இப்படிப்பட்ட ஒருவர் கடவுளாக முடியாது. இப்படியான ஒருவரை கடவுளாக நம்புவது அறிவுபூர்வமானது கிடையாது. இது ஒரு காரணம். அடுத்தது பாருங்க, இயேசுவனுடைய நாலேஜ், அறிவை பற்றி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இயேசு அப்படிங்கிறவர் வந்து ஒரு லிமிட்டட் நாலேஜ் தான். இயேசு அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லிமிட்டட் நாலேஜ், அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அறிவு தான் கொடுக்கப்பட்டிருந்தது. படைத்த இறைவனுக்கு நிகரான அறிவு அவருக்கு கிடையாது. பொதுவாகவே நம்ம இதே மாதிரி இன்னொரு தலைப்பு பேசியிருக்கிறோம், திருத்துவம் சம்பந்தமாக. பொதுவாக கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், கர்த்தரும் இயேசுவும் சமம் அப்படின்னு சொல்லுவாங்க, வல்லமையிலும் அறிவிலும் எல்லாத்துலேயும். ஆனால் அப்படி அல்ல. நீங்கள் பைபிளை எடுத்து பார்த்தாலுமே கூட அதுலேயும் இயேசுவுக்கு லிமிட்டட் நாலேஜ் தான் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு குறிப்பிட்ட அறிவு தான் சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு எல்லாமே தெரியாது, எல்லாம் அறிந்தவர் கிடையாது இயேசு அவர்கள் அலைஹிஸ்ஸலாம். இப்போ நான் ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன்.
Think about how good it is to God. Night night. Where's Jesus? As Jesus grew up, he learned more and more about God. His Jesus is God. How can he learn more and more about himself? Because Jesus is God.
It's a great question, Emily.
So how
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தை வந்து பைபிளில் உள்ள ஒரு வசனத்தை படிக்குது, லூக்காவில் இருக்குது. அது என்னன்னு சொன்னால், இயேசு வளர வளர கடவுளை பற்றி மேலும் மேலும் அறிந்து கொள்ளக்கூடியவராக இருந்தார், மேலும் மேலும் அறிந்து கொண்டார் அப்படின்னு அந்த வசனத்தை படிச்சுட்டு அந்த குழந்தை கேட்குது, ஜீசஸ் கடவுள் என்றால் அவர் ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. இது ஃபித்ரா, ஒரு மனிதனுக்கு இயல்பாக இறைவன் வச்சிருக்கிறானே இயல்பு உணர்வு, அதிலிருந்து அந்த குழந்தை பேசுது. ஒன்று, கடவுளாக இருந்தால் ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்சவராக இருக்கணும். இன்னொரு கோணம் என்ன அப்படின்னா, இயேசு அவரை பற்றி ஏன் தெரிஞ்சுக்கணும், இயேசு தானே ஆண்டவர் அப்படின்னு சொன்னால் அவர் ஏன் அவரை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும், அவர் தெரிந்து கொண்டவராக இருக்கணுமே ஆல்ரெடி. அதை வந்து கேட்குறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு முக்கியமான வாதம். இயேசு அவர்கள் எல்லாம் அறிந்த ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னால் அவர் ஏன் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவருக்கு ஏற்கனவே தெரியுமே, வளர வளர தெரியும் அப்படின்னு சொன்னால் அவர் எல்லாம் அறிந்த ஒருவர் அல்ல முதல்ல அங்கே. அப்போது இது இயேசு அவர்கள் பலகீனமான ஒரு அறிவை கொண்டவர், அதாவது சக மனிதர்களை போன்று எல்லா விஷயங்களும் அறிந்தவர் கிடையாது, அவருக்கும் நம்மளை போல சில அறிவுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம் பைபிள்லேயே, அந்த நாளையும் அந்த நாழிகையையும் ஆண்டவனை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். தேவதூதர்கள் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அவங்களும் அறிய மாட்டார்கள், இயேசுவும் அறிய மாட்டார் அப்படின்னு இருக்கு. பிதா மகனும் அறிய மாட்டார், குமாரனும் அறிய மாட்டார் ஆண்டவனை தவிர அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கடவுள் எப்படி எல்லாவற்றையும் தெரியாதவராக இரு ஒருவராக இருக்க முடியும்? இது ஒன்று. அடுத்தது, இயேசு அவர்கள் மனிதர்களால் கொல்லப்பட்டார். படைத்த இறைவன் மனிதர்களால் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொன்னால் அது கடவுளை நம்ம பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. கடவுளையே ஒரு கூட்டம் கொல்லுது அப்படின்னு சொன்னால் கடவுள் சக்தி உடையவரா அந்த கூட்டம் சக்தி உடையவர்களா? கடவுள் தான் சக்தி உடையவர் தானே, அப்போனா அந்த கூட்டத்தால் கொல்லப்பட முடியாதவராக இருக்கணும். ஒரு சக மனிதர்களால் கொல்லப்பட்ட ஒருவர் ஒருபோதும் கடவுள் அப்படிங்கிற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ இது ஒரு அடிப்படை. இன்னொரு விஷயமும் இருக்குது, நீங்க யோசிச்சு பாருங்க.
கடவுளை கொல்ல முடியுமா? கடவுள் எப்போதும் உயிரோடு இருக்கக்கூடியவரா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? கடவுளை ஒருவர் கொல்ல முடியுமா? அல்லது கடவுள் எல்லோரும் உயிரோ எப்போதும் உயிரோடு இருப்ப இருக்கக்கூடியவரான்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? கடவுளை யாரும் கொல்ல முடியாது, கடவுள் எப்போதும் உயிரோடு இருக்கக்கூடியவர். ஆக அப்போ இயேசு கடவுள் அல்ல. இல்லை, கடவுள் மரணித்தார் தான், ஆனால் மீண்டும் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொன்னால் அப்போ அதுக்கப்புறம் அவர் கடவுளே கிடையாதே. இது ஒன்று. இன்னொரு பக்கம் நீங்கள் யோசிங்க, இப்படி சொல்கிற நேரத்தில் இதற்கு பதில் சொல்லக்கூடிய கிறிஸ்தவ சகோதரர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அவர் உண்மையாக இறந்து போகலை, அவர் மறுபடியும் தான் உயிரோடு வந்துட்டாரே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உண்மையாக இறந்து போகலை அப்படின்னு சொன்னால் அப்போ இயேசு அவர்கள் நமக்காக செய்த தியாகம் என்ன? ஏன்னா கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படையே இயேசு அவர்கள் தன்னை பலி கொடுத்தார் அப்படிங்கிறது தான். அப்போ அவர் இறந்து போகலை உண்மையாகவே அப்படின்னு சொன்னால் அவர் என்ன தியாகம் செஞ்சார்? இப்போ அங்கே ஒன்று இந்த மாதிரியான விஷயம் இருக்குது. கடைசியாக கடவுள் ஒருவனே அப்படிங்கிறது இயேசு அவர்களுடைய பிரச்சாரம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இயேசு அவர்கள் சொன்னதாக, இன்னல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும், நிச்சயமாக எனது இறைவனும் உங்களது இறைவனும் அல்லாஹுவே, அந்த படைத்த ஒரே ஆண்டவனே. ஃபஅபுது, அவனையே வணங்குங்கள், ஹாதா சிராத்து முஸ்தகீம், இதுதான் நேரான வழி அப்படின்னு. இதே கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க, அதனால இந்த வசனத்தை நான் மேற்கோள் காட்டுறேன். இது பைபிளையும் இந்த கருத்து சொல்லப்படுது. இப்போது இயேசு அவர்கள் ஆண்டவனை அறிமுகப்படுத்தக்கூடிய எல்லா இடங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒருவன் என்று தான் சொல்கிறார், ஒரே கடவுள் என்று தானே சொல்லியிருக்கிறார். அப்படின்னு சொன்னால் ஒரு கடவுள் என்றால் ஒரு கடவுள் தான், ஒரு கடவுள் தான், ஆனால் மூன்று பேர் அப்படிங்கிற கருத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த இடத்துல ரெண்டு பர்சன்ஸ், இரண்டு நபர்கள் அப்படின்னு வந்துட்டு அது ஒன்று கிடையாது. எல்லா மொழியிலையுமே ரெண்டு நபர்கள் அப்படின்னு சொன்னால் அது ஒன்று கிடையாது தானே. ரெண்டுனா ரெண்டு தான், மூணுனா மூணு தான். அது என்றைக்குமே ஒன்றுன்ற கருத்தை நம்ம கொடுக்கவே முடியாது. ஆக கடவுள் ஒருவனேங்கிற கருத்தை நீங்கள் போ சொல்கிறீங்க, போதிக்கிறீங்க, ஏற்றுக்கொள்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒருவன் தான். ஒன்று அது ஆண்டவராக இருக்கணும் அல்லது இயேசுவாக இருக்கணும், அந்த முடிவுக்காச்சும் வரணும். அப்படியும் வர்றதில்ல. ஆண்டவரும் ஒரு கடவுள், இயேசுவும் ஒரு கடவுள், பரிசுத்தாவியும் ஒரு கடவுள், இங்கே மூன்று கடவுள் தான். ஆக இந்த அடிப்படையில் கடவுள் ஒருவனேங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது ஏ நிச்சயமாக இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர் ஒருவன் இருக்கிறான். அவன் இருக்கும்போது இயேசு அவர்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. சரி, இப்போ இது நான் இதில் வந்து ஒரு ஏழு ஆறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இயேசு அவர்களுடைய பலகீனங்கள் குறித்த விஷயங்கள் தான். ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்லியிருப்பேன். இயேசு அவர்கள் இறைவனை போன்ற ஆற்றலுடையவர் அல்ல. இயேசு அவர்கள் இறைவனை போன்று தேவையற்ற ஒருவர் அல்ல. இயேசு அவர்கள் ஆண்டவனை போன்ற எல்லாம் அறிந்தவர் அல்ல. இயேசு அவர்கள் ஆண்டவனை போன்று எப்போதும் உயிரோடு இருப்பவர் அல்ல அப்படின்னு நான் சில இயேசுவினுடைய பலகீனங்கள் குறித்து, சக மனிதர்களுக்கு எப்படி பலகீனங்கள் இருக்கோ அந்த பலகீனங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாத்துக்கும் கிறிஸ்தவத்தை போதிக்கக்கூடிய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே பதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் மரணிக்காதவர் தான், ஆண்டவர் சாப்பிடாதவர் தான், ஆண்டவர் குறைகளற்றவர், பலகீனங்களற்றவர் தான், ஆண்டவர் எல்லாம் அறிந்தவர் தான். ஆனால் அவர் மனிதனாக வரும்போது மனிதனாக வரும்போது மனிதனாக நடந்து கொள்வார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க இந்த விஷயத்த. ஆண்டவர் மனிதனாக வந்தால் மனிதன் என்ன செய்வான்? மறக்கக்கூடியவனாக இருப்பான், இறக்கக்கூடியவனாக இருப்பான், சாப்பிடக்கூடியவனாக இருப்பான். அந்த அடிப்படையில் ஆண்டவர் வந்து இயேசு வந்து இப்படி இருந்தார் அப்படின்ற இந்த பதிலை மட்டும் சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் எப்படி எல்லாம் அறிந்த ஒருவராகவும் எல்லாம் அறியாத ஒருவராகவும் ஒரே நேரத்தில் இருக்க முடியும்? ஆண்டவர் எல்லாவித வல்லமைகளும் உடைய ஒருவராகவும் எல்லாவித குறைகளும் உடைய ஒருவராகவும் எப்படி ஒரே நேரத்தில் இருக்க முடியும்? இது பாசிபிளே கிடையாது. ஓ, நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் சொல்கிறேன், நான் ஒரு சுத்த சைவம், நான் ஒரு சுத்த சைவம், அசைவமே சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறேன். இதனுடைய அர்த்தம் என்ன சொல்லுங்க? இதுக்கு என்ன அர்த்தம் நான் சொன்ன வார்த்தைக்கு? நான் சுத்த சைவம், அசைவமே சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறேன். அப்படின்னு சொன்னால் நான் எப்பயுமே அசைவம் சாப்பிடாதவன் தான், சரியா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ஞாயிற்றுக்கிழமை பத்து டு பதினொன்று நான் பாட்டுக்கு அசைவங்களை நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்குறீங்க என்கிட்ட, நீங்கள் வந்து சைவம்னு சொன்னீங்க, சுத்த சைவம்னு வேற சொன்னீங்க, இப்போ அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறேன். நான் சுத்த சைவம் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை பத்து டு பதினொன்று மட்டும் அசைவம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ என்னுடைய பேர் என்ன? நான் அசைவம் சாப்பிடக்கூடிய ஒருவனா சுத்த சைவமா? நான் எப்பவுமே அசைவம் சாப்பிடக்கூடியவன் தான். என்னுடைய ஐடென்டிட்டி, என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் என்ன? இவன் அசைவம் சாப்பிடக்கூடியவன் தான். அதே தான் கடவுள் மரணிக்கக்கூடியவர் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்போதும் மரணிக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. கடவுள் சாப்பிடக்கூடியவர் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்போதும் சாப்பிடக்கூடியவராக இருக்கக்கூடாது. கடவுள் எல்லாம் அறிந்தவர் என்று சொன்னால் எப்போதும் எல்லாம் அறிந்தவராக இருக்கணும். மனிதனாக வந்தால் மட்டும் பலகீனம் அடைவார் அப்படின்னு சொன்னால் இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆக இது ஒரு பொருத்தமில்லாத உதாரணம், பொருத்தமில்லாத காரணம், பொருத்தமில்லாத ஒரு கோட்பாடு. இதை தாண்டி கிறிஸ்தவ மக்கள் சில காரணங்கள் சொல்லலாம். கிறிஸ்துவனுடைய பிறப்பு, அற்புத பிறப்பு, தந்தை இல்லாமல் பிறந்தார். இயேசு கிறிஸ்து அவர்கள் அலைஹிஸ்ஸலாம் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடியவராக இருந்தார்.
அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார், மேலும் கடவுளுடைய குமாரன். இந்த நான்கு அடிப்படைகளும் குர்ஆனில் சொ இது பைபிளில் சொல்லப்படுது. இந்த அடிப்படையில் அவர் கடவுள் அப்படின்னு பேசும்போது சொல்லலாம். ஆனால் இந்த அடிப்படையை கிறிஸ்தவத்தை போதிக்கக்கூடியவர்கள் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதனால் அவர் கடவுள் என்று நாங்கள் சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது இதெல்லாம் குர்ஆன் வைக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட்ஸ். இதில் ஆரம்பத்தில் ரெண்டு சொல்லனே, இயேசுனுடைய அற்புத பிறப்பு குர்ஆன் சொல்லுது, இன்ன மசல் ஐசா இந்தல்லா கமசலி ஆதம், இயேசு அவர்கள் ஆதமை போன்றவர் தான். ஆதம் எப்படி தாய் தந்தை இல்லாமல் படைக்கப்பட்டாரோ இறைவனுடைய கட்டளையை கொண்டு, அதே போன்று இயேசு அவர்கள் தந்தை இல்லாமல் படைக்கப்பட்டார். இதில் என்ன அவர் கடவுள்னு சொல்றதுக்குன்னு குர்ஆன் கேள்வி எழுப்புறது. அந்த அடிப்படையை சொல்லியே சொல்றாங்க, கரெக்டு தான், அதனால அவர் கடவுள் இந்த அடிப்படையில் நாங்கள் சொல்லலை. அற்புதங்களை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவ போதகர்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எப்படி மற்ற இறை தூதர்கள் எல்லாம் பல அற்புதங்கள் செஞ்சாங்களோ, ஆபிரகாம் நெருப்பில் நடந்திருக்கிறாரு, மோசேயை வந்து அற்புதங்கள் நிகழ்த்திருக்கிறாரு, இதே போன்று இயேசு அவர்கள் சில அற்புதங்கள் செஞ்சார், இந்த அடிப்படையில் நாங்கள் கடவுள்னு சொல்லலை அப்படின்னு இந்த விஷயங்கள்லாம் அவர்களும் கூட ஏற்றுக்கொள்கிறாங்க. அடுத்து அந்த மரித்து உயிர்த்தெழுதலும் அந்த கடவுளுடைய மகன் என்ற அந்த வசனங்கள் இதுவுமே கூட இதை கொண்டு நாங்கள் கடவுள் கடவுள்னு சொல்லலை, அவர் பைபிளில் கடவுள் மனிதனாக வந்தார் என்று சொல்லப்பட்டு தான் நாங்கள் நம்புகிறோம் என்ற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. இதில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னால், கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் பெரும்பகுதி சொல்லக்கூடிய இந்த நான்கு காரணங்கள் அடிப்படையிலும் அவர் கடவுள்னு என்று சொல்ல முடியாது. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த ஏழு அடிப்படைகள் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதை நீங்கள் சிந்திச்சிங்கன்னு சொன்னால், நிச்சயமாக இயேசு அவர்கள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அவரை கடவுளாக நம்புவது எந்த அளவுக்கு பொருத்தமற்றது அப்படிங்கிறது உங்களுக்கு விளங்கும். கடைசியாக ஒரே ஒரு செய்தி, நீங்கள் ஆண்டவனை பற்றி படிங்க, இயேசுவை விட்டுருங்க, தேவனை பற்றி மட்டும் படிங்க. தேவன் எப்படிப்பட்டவர், தேவன் எப்படிப்பட்ட வல்லமை உடையவர் அப்படிங்கிற தேவனை பற்றி மட்டும் படிங்க. அந்த தேவனும் இயேசுவும் ஒரே மாதிரியாங்கிறத சிந்திச்சிங்கன்னா சொன்னால் உங்களுக்கான விடை கிடைக்கும். படைத்த இறைவன் நமக்கும் எல்லோருக்கும் சரியான புரிதலையும் விளக்கத்தையும் தர வேண்டும். அவனுடைய உயரிய அருளான நேர்வழியை இஸ்லாத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து நான் முடிக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.